வாராயின் உத்தரவை மீறி நீ எங்கு சென்று கொண்டிருக்கின்றாய்? உன் மனதில் உள்ளதை உள்ளபடி பலிக்கச் செய்வதற்குத்தானே இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த தாயின் உத்தரவை மீறி விடாதே. நடப்பது யாவும் உன் மனதிற்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதாகத்தான் இருக்கப் போகிறது. மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கும் நேர காலத்தை உனக்கு உருவாக்கிவிட்டேன். இவருடைய வருகையால் உன் மகிழ்ச்சி இங்கு இரண்டு மடங்காக பெருகப் போகிறது. மனதில் கண்ட நினைவுகளையெல்லாம் நீ புகுத்தி கொண்டிருந்தாய். இப்பொழுது எனக்கு மட்டும்தான் தெரிந்த உண்மையை உனக்கும் சொல்வதற்கு வந்திருக்கின்றேன். இவரை வந்தால்தான் நன்றாக இருக்கும் என்று நினைத்து கொண்டு இருந்தாயல்லவா? இப்பொழுது அவரே உன்னை தேடி வந்து உனக்கான உதவிகளை தேவைப்படும் தருணத்தில் தருவதற்காக வந்திருக்கும் போது மனதில் எதை நினைத்தும் நீ வருந்தி கொண்டிருக்காதே. உன்னுடைய வெற்றியை கண்டு உன் எதிரிகளை அச்சப்படும் தருணத்திற்குத்தான் நான் அழைத்துச் செல்லப் போகிறேன். என் அம்மையானவள் இருக்கின்றாள் எனக்கு உதவி செய்ய என்று நீ மனதில் நினைத்த விஷயத்திற்கு நான் அனுப்புகின்ற நபரின் மூலம் உனக்கு மகிழ்வான தருணத்தை தான் தரப்போகிறேன். என் பிள்ளையே, நீ எப்பொழுது இந்த செய்தியை படிக்கின்றாயோ அல்லது கேட்கின்றாயோ அப்போதே உன் வாழ்வின் மகிழ்ச்சி வரத்தான் போகிறது என்பதை மட்டும் நீ உறுதியாக நம்பு. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து பயந்து கொண்டே இருக்காதே. உன் நிம்மதியினை தொலைத்துவிட்டு நீ சில காலமாக வெளியே சொல்ல முடியாத கஷ்டத்தோடும் கவலையோடும் மனதை வருத்தி கொண்டு இருக்கின்றாய். வெகு நாட்களாக உறக்கமில்லாமல் தவிக்கின்றாய். எனக்கு தெரியும் என் குழந்தையை பற்றி. அதை என்னால் காண இயலவில்லை என்பதற்காகத்தான் இப்பொழுது உன்னை தேடி உன் தாய் வராகி நான் உனக்கான வெற்றி பாதையை தீர்மானித்து விட்டு வந்திருக்கின்றேன். மனம் கலங்கி விடாதே. வெறும் தண்ணீரில் எழுதியதல்ல என் வார்த்தைகள், உனக்கான சத்திய வார்த்தைகள் என்பதை மட்டும் முழுமையாக நம்பு. நிம்மதியாக இருக்கும் தருணத்தை இவரின் வருகை தான் உனக்கு மகிழ்வான தருணமாக மாற்றப் போகிறது. நீ யாருக்காக காத்திருந்தாயோ, எந்த ஒன்றிற்காக காத்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றையே நான் தருவதென்று உறுதியேற்ற பிறகும் நீ மனதில் எதை நினைத்தும் வருந்தி கொண்டு இருக்காதே. சில விஷயங்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று எழுதப்பட்டு இருக்கும்போது அதை தாண்டி ஜெயிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். அந்த விதியின் பிடியிலிருந்து காப்பாற்ற யாராவது ஒருவர் வரமாட்டார்களா என்று நினைத்து கொண்டிருந்து அங்கும் இங்கும் பதற்றமாக இருக்கின்ற வேளையே இந்த தாயானவள் உனக்கான வேலையை செய்து முடிப்பதற்காக வந்திருக்கின்றாள். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கான பாதையை தெளிவுபடுத்துவதற்குத்தான் இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். ஒவ்வொரு செயலிலும் உனக்கான வெற்றியை தருவதென்று நான் உறுதியேற்று விட்ட பிறகு நீ எதற்காக தங்க பிள்ளையே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? மனதில் எத்தனை விஷயங்கள் உன் குழப்பத்தை வைத்து கொண்டு இருக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் அதை தெளிவுபடுத்த யாராலும் முடியவில்லையே என்றுதானே உன் மனம் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். யார் சொன்னது உன் மனதில் உள்ளதை தெளிவுபடுத்த முடியாமல் இருக்கின்றது என்று? இந்த வாராகி அனுப்பிய அந்த நபர் உன் வாழ்க்கையை தெளிவுபடுத்தி உன் மனதை தெளிவுபடுத்தி நீ இப்பொழுது எடுத்து வைக்கும் காரியத்திற்கு மிக பெரும் வெற்றி செய்தியைத்தான் தரப்போகிறார்கள். யாரென்று நினைத்து நினைத்து நீ அச்சப்படாதே, எல்லாம் உனக்கு தெரிந்தவராகத்தான் இருக்கும். இந்த தாயே நேரடியாக களத்தில் இறங்கிவிட்டால் சில சமயத்தில் நீ பயம் கொள்கிறாய். வந்திருப்பது வாராகி என்று தெரிந்துவிட்ட பிறகும் அதனால தான் நான் உனக்கு பிரியமானவரின் மூலம் உன் வாழ்க்கையை உனக்கு ஏற்ற சாதகமான சூழ்நிலையாக மாற்றுவதற்கு இந்த தாய் வந்திருக்கின்றேன். எதை நோக்கி உன்னுடைய விருப்பங்கள் இருந்து கொண்டு இருக்கின்றதோ அந்த விருப்பத்தை நீ எனதாக்க அங்கு கற்றுக்கொண்டு விட்டாய். இனி நடப்பது எதுவாக இருந்தாலும் என் தாயின் விருப்பப்படித்தான் நடக்கப் போகிறது என்று சொல்லிவிட்ட போதிலும் உன் போராட்டத்தை கண்டு மனம் கலங்கி கொண்டு இருக்காதே. நாளை விடியலில் நல்ல செய்தி உனக்கானதாக வரப்போகும்போது நீ எதற்காக மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? கவலையை விடு. கண் கலங்கும் விஷயத்திற்கு நிரந்தர தீர்வை கொண்டு வருவதற்குத்தான் இந்த வாராகி நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, சோகத்தோடு இருந்த காலம் எல்லாம் முடிந்து விட்டது. வேதனையோடு இருந்த காலங்கள் எல்லாம் அகன்று விட்டது. வருகின்ற போராட்டங்களை நீ உனதாக்கி கொண்டு பெரும் சுமையாக நினைத்து கொள்ளாதே. இது இந்த தாய் நம் கண்முன்னே வைத்திருக்கும் சவால் என்பது தெளிவாக இரு. அந்த சவாலை எதிர்கொள்வதற்கு யாருமே இல்லையே என்று எண்ணிவிடாதே. இந்த தாயே ஒருவரை அனுப்பி வைத்து உனக்கான வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் உள்ள குழப்பங்களை எல்லாம் அகற்றிவிடு. எத்தனை சோகங்கள் உன்னை பின்தொடர்ந்து வந்தாலும் உனக்கான ஒருவர் உன்னிடத்தில் வரப்போகும்போது எதற்காக தங்க பிள்ளையே மனமருந்தி கொண்டு இருக்கின்றாய்? நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டு இப்பொழுது என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது? மாறாக ஒன்றுமே நடக்கவில்லை. அப்படித்தானே? கவலைப்பட்டால் எல்லா விஷயமும் சரியாகிவிடும் என்றால் இங்கு எல்லோரும் கவலைப்பட்டே அவர்களின் விஷயத்தை சரி பண்ணி விடுவார்களே. அதைத்தான் நானும் சொல்கிறேன். இந்த கவலைப்படுவதால் உன் மன அழுத்தமும் உன் உடலும் உள்ளமும் தான் இங்கு வீணாகி கொண்டு இருக்கும். அதனால் அதையெல்லாம் தாண்டி பயணிக்க வேண்டிய கட்டத்தில் என் பிள்ளைகள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். வருவது எந்த நிலையாக இருந்தாலும் என் தாய் எனக்கு என் கூடவே இருக்க போகும்போது விடியும் பொழுது நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது என்பதில் உறுதியாக இரு. வெற்றி வாகை சூடுவதற்குத்தானே இவ்வளவு கால போராட்டம். அந்த தவமிருந்து கேட்ட ஒன்றை உனக்கான பாதையாக்க நான் வந்து இருக்கும் போது உன் மனதில் எதை நினைத்தும் நீ தளர்ந்து கொண்டு இருக்காதே. என் கண்ணின் மணியே, எந்த ஒன்று உனக்கானதாக மாறும் என்று தெரியாமல் இத்தனை காலம் நீ அங்கும் இங்குமாக அதை தேடுகிறேன், இதை தேடுகிறேன் என்று கண்ணில் பார்த்ததையெல்லாம் தேடிக்கொண்டிருந்தாய். இப்பொழுது உன் வருகையை நானும் இங்கு உறுதிப்படுத்த உனக்கானவருக்கு அங்கு அழைப்பை விடுத்து விட்டேன். இதோ அவரே உன்னை தேடி வந்து உன் வெற்றியை தருவதற்காக வந்திருக்கும் போது உன் மனதில் எந்த விஷயத்தை நினைத்தும் நீ கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டும் கொண்டும் இருக்காதே. வருகின்ற விடியலில் நீ எதை நோக்கி உன் பயணத்தை வைத்து கொண்டு இருந்தாயோ அந்த லட்சியத்தில் வெற்றியை பெறத்தான் போகிறாய். என் தங்கமே, யாருமே இல்லையே என்று நீ கவலைப்படாதே. உனக்காக உன் தாய் அனுப்பி வைத்திருக்கும் நபரானவர் உன் வெற்றியை மட்டுமல்ல, உன் வாழ்க்கையும் அடுத்த கட்ட நகர்வுக்காக இங்கு எடுத்துச் செல்லப் போகிறாய். சந்தோஷத்தின் பயணத்தில் நான் உன்னோடு இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான விஷயம் இப்படித்தான் நடக்கும், அப்படித்தான் நடக்கும் என்பதை தாண்டி எப்படியாயினும் இதை நடத்தி தருபவள் என் தாய் வராகியாக இருக்கும்போது நல்லதையும் நம்பிக்கை தரும் விஷயத்தை மட்டும்தான் நடத்தி தரப்போகிறாள் என்பதில் உறுதியாகவும் தீர்க்கமாகவும் இரு. எந்த ஒன்று உனக்கானதாக மாறப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார். உனக்காக எழுதப்பட்டது உன்னை விட்டு எங்கேயும் செல்வதில்லை. அதை மட்டும் உறுதியாக நம்பு. தீர்க்கமாக நம்பும் என் பிள்ளையை நான் கைவிடும் எண்ணம் எப்பொழுதுமே கிடையாது. உன் வெற்றிக்காகத்தானே இவ்வளவு விஷயத்தை நீ செய்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கைக்காகத்தானே இவ்வளவு விஷயத்தை நீ செய்து கொண்டிருக்கின்றாய். அதன் பிறகு எதற்காக தங்கமே சற்றும் நிலை தடுமாறிக் கொண்டிருக்கின்றாய்? வருவது வரட்டும், மீதியை என் தாய் பார்த்து கொள்வாள். நான் உனக்கான விஷயம் இப்படித்தான் நடக்கப் போகிறது என்று வெற்றி செய்தி தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது அதையெல்லாம் தாண்டி எது நடக்குமோ நடக்காதோ என்ற சந்தேகத்தை மட்டும் நீ வளர்த்து கொள்ளாதே. உன் மனதில் இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் தகர்த்தெறிந்து விட்டு நேர்மறையான எண்ணத்தை புகுத்துவதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். உன் மனம் என்னும் ஒன்றில் நான் நிலையாக குடியிருக்கும் போது இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றியின் பயணத்தை அனுபவிக்க தயாராகிவிட்டாய். இந்த நிலை வருவதற்கு நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கின்றாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். நான் உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை நீ ஏற்படுத்தியது, நீ செய்கின்ற செயலால் ஏற்படுத்தியது. அதனால் யாருக்காகவும் உன் செயலையும் எண்ணத்தையும் தேடலையும் இங்கு விட்டு கொடுத்து விடாதே. என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற விஷயம் கடலளவு இருந்து கொண்டு இருந்தாலும் அதையும் தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்க போகும்போது உன்னுடைய பயணம் மிகவும் அழகானதாகவும் செழுமையானதாகவும் தான் மாறப்போகிறது. எந்த விஷயத்தை நினைத்து நீ பயந்து கொண்டிருந்தாயோ அது உனக்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்கி தர வந்து இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருத்தப்பட்டும் வருந்தி கொண்டும் இருக்காதே. வருகின்ற காலங்கள் உனதாக மாறுவதற்குத்தான் நான் எல்லா நிலையும் இங்கு உருவாக்கி கொண்டு இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் முயற்சியை நீ கூட்டிக் கொண்டே இரு. உன் மனதிளவில் இருக்கின்ற விஷயத்தை நான் செயல்படுத்துவதற்கான நேர காலம் வந்து விட்டது. வருகின்ற செயல்கள் எல்லாம் உனக்கு நல்லதொரு தீர்வைத்தான் தரப்போகிறது. சிக்கல்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய், சோதனைகளை எல்லாம் வென்று வந்து விட்டாய். இனி உனக்கு என்ன இருக்கப் போகிறது என்று தானே சிந்திக்கிறாய். நல்ல எதிர்காலம் பெற்று சிறப்பான வாழ்வை வாழ்வதற்குத்தான் இந்த வாராகி தாயின் அருளையும் ஆசையும் பெற்றிருக்கின்றாய். இனி உனக்கானதாக எல்லா நேரமும் நான் உனக்கு மாற்றியமைக்கு தர வந்து இருக்கும் போது எந்த நேரத்தையும் பார்த்து எந்த விஷயத்தை பார்த்து நீயாக கலங்கி கொண்டு இருக்காதே. வந்திருக்கின்ற சோதனைகள் எல்லாம் உன் வெற்றியை அங்கு முடிவு செய்யத்தான் வந்திருக்கின்றது. அதனால் விஸ்வரூபம் எடுக்கின்றதே என்று உன் பிரச்சனையை பார்த்து நீ கலங்கி கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்காதே. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இது என் தாய் எனக்கு வராகி தந்தது, அப்படி என்றால் இறுதியில் நல்லதை மட்டும்தான் எனக்கு தருவாள் என்ற நம்பிக்கையோடு என்னை வழிவந்து கொண்டிரு. உனக்கானது உன்னை தேடி வரும். உனக்காக எழுதப்பட்டவர்களும் உன்னை வந்து சேரத்தான் போகிறார்கள். நம்பிக்கை கொள், வெற்றி உனக்குத்தான். ஓம் வராகி தாயே போற்றி.